தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆர், அதாவது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து எப்படி பாக்குறீங்கண்ணே?
அதாவது எனக்கு ஒரு 46 வயசாகுது. 4 தேர்தலை நான் வந்து ஓட்டு போட்டுட்டேன். அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஓட்டை ஐடி அது இது ஓட்டை ஐடி கொடுப்பாங்க. ஓட்டை ஐடி கொடுத்தா ஓட்டை ஐடியை காமிச்சு நம்ம ஓட்டு போட்டு போயிட்டு இருப்போம். இந்த இது என்னுடைய ஓட்டை ஐடி. இப்போ வந்து திடீர்னு ஒரு ஆதார்னு ஒன்று சொன்னாங்க. ஆதார்னு ஒன்று சொல்லல, அந்த ஆதாரையும் எடுத்தாச்சு. இப்போ ஆதாரையும் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டு வந்து மன உளைச்சலாகி நம்ம வந்து இது பண்ண, சரி அதுவும் வந்து ஆதாரம் கொடுத்து எல்லாமே பண்ணியாச்சு. இப்படியே ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு ரூல்ஸு ஒவ்வொரு ரெகுலேஷன் பண்ணியிருந்தா நம்ம நடுத்தர மக்கள், பாமர மக்கள், அன்றாட கூலிகள் என்ன பண்ணுவாங்க? இது என்னுடைய ஓட்டை ஐடி, என்னுடைய ஆதார் கார்டு இருக்கு, என்னுடைய தேர்தல் ஆணையத்தோட இது இருக்கு, என்னுடைய ரேஷன் கார்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒரு ஜனநாயக உரிமையில வந்து நான் இந்திய குடிமகன். என்னைய ஓட்டு போடுறதுக்கு வந்து நீ வந்துக்கிட்டு நீ இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், ஓட்டு ஐடியை காமிக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும்னா இது வந்து ரொம்ப மக்களை வந்து இக்கட்டான சூழ்நிலையில தள்ள வேண்டிய ஒரு கவலைக்கிடமான செயல். ஆனால் அதையும் மீறி நாங்கள் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்து எங்களுடைய ஜனநாயக கடமையை கண்டிப்பாக நாங்கள் ஆற்றுவோம்.
அது நவம்பர் 4ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாச காலம் வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து நடைமுறைப்படுத்தி இருக்காங்க. அதாவது ஒரு மாசம் தான் இதுக்கு டைமிங். இந்த ஒரு மாசத்துக்குள்ள சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா தொகுதிகளையும் இது சரி செஞ்சிட முடியுமா ஒரு மாசத்துக்குள்ள?
கண்டிப்பான முறையில முடியாது. ஆனா இது வந்து ஒன்றிய அரசுடைய பழிவாங்கும் நடவடிக்கை.
பழிவாங்க நடவடிக்கை.
பழிவாங்கும் நடவடிக்கை. ஓட்டை வந்து திருடுறதுக்கான முயற்சியில வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து ஈடுபட்டு இருக்கு. அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே அடிபணிய மாட்டாங்க.
இப்ப தமிழ்நாடு மக்கள் அதுல உறுதியா தான் இருக்காங்க.
கண்டிப்பான முறையில உறுதியா இருப்பாங்க. மக்கள் ஜனநாயக கடமையை கண்டிப்பா ஆற்றுவாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்துல ஜெயிக்க போறது யாருன்னு தேர்தலுக்கு அப்புறம் தெரியும்.
எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்களா, அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
எஸ்ஐஆருங்கிற பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதை கொண்டு வந்து இங்க வேலை வெட்டி இல்லாம, என் கணவனுக்கு வேலை வெட்டி இல்லாம நாங்களும் இங்கிட்ட அங்கிட்ட அலையிறோம். இந்த ஃபார்ம் எதுக்குன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அது அழுத்தம் திருத்தம் இருக்கக்கூடாது, ஆதார் வேணும், ஓட்டு ஐடி இல்லைண்டா ஓட்டு போட முடியாது, ஓட்டு உரிமை இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. புரியாதவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு தெரியல எனக்கு.
இல்ல, நீங்களே எப்படி இருக்கீங்க? உங்க வீட்டுல அம்மா இருப்பாங்க, அத்தா
தெரியாதே அவங்களுக்கெல்லாம். அவங்களுக்கு படிப்பறிவு இல்லாதவங்க என்ன செய்வாங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. திருத்தம் இல்லாம எழுதணுங்கிறாங்க.
இதே ஒரு மாசத்துக்குள்ள பண்ணி முடிக்கணும்ன்றாங்க, அதாவது தெரியுமா?
அதுவும் தெரியாது. ஒரு மாசத்துக்குள்ள பண்ணி முடிக்கணும்னாலும் முடியாது. எப்படி பண்ண முடியும்? இங்க போய் வாங்குங்கிறாங்க, அங்க போய் வாங்குங்கிறாங்க. வாழ்றதா இல்ல இந்த நாட்டை விட்டு போறதாண்டே எங்களுக்கே தெரியல.